அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் காலையில் ஓதினால் மாலைக்குள் நம்முடைய நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தரக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமத்தின் சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பலன் தரக்கூடிய ஒரு திக்ருன்னே நம்ம சொல்லலாம். யா முக்ததிரு, இதனுடைய பொருள் என்னன்னா உண்டு பண்ணுபவன், உருவாக்குபவன். நாட்டங்கள் நிறைவேற உறங்கி விழித்ததும் ஒருவன் இதனை நூற்றி இருபது தடவை ஓதி வந்தால் அவனுடைய நாட்டங்கள் நிறைவேறும், அவனின் எல்லா காரியங்களும் இலகுவாக முடிவுறும். அதாவது தூங்கி எழுந்ததுமே யா முக்ததிரு அப்படின்னு நூற்றி இருபது தடவை ஓதிட்டு நம்முடைய விருப்பங்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய நாட்டங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நமக்கு நிறைவேற்றி தர்றான். இன்னும் நம்முடைய அந்த நாளின் வேலைகள் அனைத்துமே நமக்கு இலகுவாக முடியுது. அதாவது நம்ம இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா காரியங்களுமே நமக்கு தடை இல்லாமல் நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பாக நடக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் தூங்கி எழுந்ததும் அந்த படுக்கையிலே கூட இந்த திக்ரை நூற்றி இருபது முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. ஏன்னா தூங்கி எழுந்ததும் நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா நமக்கு கபூல் செஞ்சு தர்றான். இதை பற்றி நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் இரவு தூங்குவதற்கு முன்பாகவும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்குவான். எனவே இந்த இரண்டு நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நீங்கள் துவா கேளுங்க. அல்லாஹ்வினுடைய பெயரை எந்த பெயரை கொண்டு கேட்டாலும் நம்முடைய துவாக்கள் கபூலாகும். அதுவும் இந்த திருநாமமானது மிகவும் சிறப்பு பெற்றது. அதாவது நமக்கு எல்லா காரியங்களையுமே அல்லாஹ் தாலா தான் உருவாக்குறான், உண்டு பண்ணுறான். அந்த தன்மையை கொண்டு நம்ம கேட்கும்போது நம்ம காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், நம்முடைய விருப்பங்கள், தேவைகள், ஆசைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு இலகுவாக அதை கொடுப்பான். ஏன்னா எல்லாத்தையும் உருவாக்குறது அல்லாஹ் தான். அந்த பெயரை கொண்டு நம்ம கேட்கும்போது நிச்சயமாக நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் தூங்கி எழுந்ததும் இந்த ஒரு அற்புதமான திக்கரை நீங்கள் ஓத மறந்துடாதீங்க. ஒரு தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். அந்த மூன்று நாட்களுக்குள்ளே அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை எந்த அளவுக்கு நிறைவேற்றுறா அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக தூங்கி எழுந்ததும் நம்ம கேட்கக்கூடிய துவா நமக்கு கபூலாகும். இன்னும் இந்த திக்ரை ஓதக்கூடிய அந்த நாள் நமக்கு மிகச் சிறப்பாக அமைது. நம்முடைய காரியங்களில் எந்த விதமான தடைகளுமே இருக்காது. எனவே இந்த அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் தூங்கி எழுந்ததும் நாம் ஒவ்வொருவருமே ஓதி இதனுடைய பலன்களை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.